Free Aari course சீரியஸில் இன்றைக்கி பார்ட் 1 வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு நம்ம மெயின் ஃபேப்ரிக்கை மார்க் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் பவி டிசைனர்ஸ்னு இருக்கும், அதுலேயும் நீங்கள் டைரெக்டாக எனக்கு மெசேஜ் பண்ணலாம். Hi, welcome to Pavi designers. நம்மளோட சேனலில் புதுசாக பிகினர்ஸ்க்காக ஒரு ஃப்ரீ ஆரி கோர்ஸ் வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம் ப்ளேலிஸ்ட். நீங்கள் கண்டிப்பாக வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இல்லை எனக்கு ஆரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா டிப்ஸ் வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எந்த ஃபேப்ரிக்காக இருந்தாலும் இந்த மாதிரி டபுளாக ஃபஸ்ட்டு மடிச்சுக்கோங்க. அதாவது ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, டபுளாக ஃபோல்டு பண்ணும்போது அந்த பார்டர் இருக்கும் இல்லைங்களா கைக்கு, இந்த கை பார்டர் வந்து ரெண்டும் சேமாக இருக்க மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு பேசிக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கிளாத் எல்லாம் அன்ஈவனாக இருக்கும், அதனால் அதை ஈவன் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, டிஃபால்ட்டாக 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணுறோம். அதாவது இது வந்து பேக் நெக் தான் நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். பேக் நெக்கில் இப்போ 1.5 இன்ச் வந்து நீங்கள் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. 1.5 இன்ச் ஒரு இடத்துல மட்டும் பண்ணாதீங்க, ஒரு 2-3 இடத்துல பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் லைன் வரும். வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரியே ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீட்டான அவுட்புட் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அளவு ப்ளவுஸ் வந்து ரொம்ப கசங்கி இருந்தது அப்படின்னா நீங்கள் அயன் கூட பண்ணிக்கலாம். இல்லை ஓகேவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கையிலேயே அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நான் இப்போ எப்படி செட் பண்ணுறேனோ அதே மாதிரியே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். 1.5 இன்ச் அளவு விட்டு மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்கு மேலே அப்படியே நம்மளோட பேக் சைடு டபுளாக மடித்து அப்படியே வச்சிடுறீங்க. நீங்கள் வச்சுட்டு ஒரு 5 மார்க்ஸ் தான், 5 மார்க்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஈஸியாக வந்து உங்களுக்கு பேக் நெக் கிடச்சிரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மார்க் எங்கே பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஹைட் மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் பண்ணுற மார்க்கிங்கை கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அந்த மார்க்ஸ் மட்டும் பண்ணினீங்க அப்படின்னாலே போதும், பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஒரு 4-5 மார்க்ஸ் தான் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். கரெக்டாக அதாவது எங்கே அதிகமாக மிஸ்டேக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த கழுத்தோட அகலம் இருக்குது இல்லைங்களா, கழுத்து பகுதி ரெண்டு ரவுண்டு வருது இல்லைங்களா, அங்கே தான் நம்ம வந்து அதிகமாக மிஸ்டேக் பண்ணுவோம். அதுக்கு தான் சொல்கிறேன், கிளாத் இந்த மாதிரி கரெக்டாக ஃபோல்டிங் சைடை ஃபோல்டிங் சைடில் வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ, ஹைட்டை அப்படியே இருக்கிற ஹைட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டெய்லரிங்க்கான டிப்ஸ் பார்க்கல, ஆரி ஒர்க்குக்கு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு தான் பார்க்குறோம். அதனால் வந்து நான் எக்ஸ்ட்ரா டெய்லரிங்கெல்லாம் அளவு விடலை, மார்க்கிங் தான் விட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் இருக்குது இல்லைங்களா, அந்த ரவுண்டு கிட்ட வந்து ஒரு மார்க்கு, அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் ப்ளவுஸோட அகலம் அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ளவுஸை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த ஹைட் இருக்குது பாருங்கள், நான் கை வச்சுருக்கேன் இல்லையா, இந்த ஹைட்டில் தான் மிஸ்டேக் பண்ணுவீங்க. அதை மட்டும் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ளவுஸோட உயரம் மொத்தமே 1 2 3 4 அப்புறம் 5, அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கும் இல்லைங்களா, அங்கே ஒரு மார்க். அஞ்சே அஞ்சு மார்க் மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பேக் நெக் வந்து கிடச்சிரும். நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு இதை வந்து போட்டு காமிக்கிற பாருங்கள். இது எல்லாமே வந்து கரெக்டான அளவு, ப்ளவுஸோட எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் மட்டும்தான் நம்ம இப்போ மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் அளவுகள் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் அரை இன்ச் வந்து விடணும். அதுக்கான வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து செப்பரேட்டாக ஆட் பண்ணுறேன். இது வந்து only for aari work blouse marking மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அடுத்தது இந்த மாதிரி ஒரு லாங் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ரவுண்ட் நெக் தான் ட்ரா பண்ணுறேன். நம்மளோட நெக்குக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம எது வேணும்னாலும் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த டேப் வச்சு இப்போ நான் எதுக்காக பண்ணுறேன் அப்படின்னா, மேலே வந்து எனக்கு வந்து 2.75 இன்ச் இருக்குது. அதே மாதிரி கீழே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்கேல் வச்சு போடும்போது க்ராஸாக போயிடும். அதனால் மேலே எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு கீழே ஒரு டாட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் லைன் போடும்போது உங்களுக்கு இப்போ ரொம்ப ஸ்ட்ரெயிட் லைனாக கிடைக்கும். நீங்கள் பாட்டில் டிஃபால்ட்டாக லைன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃப்ரெஞ்ச் கவ் இந்த ஸ்கேல் பேர். இதை வச்சுட்டு நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் பண்ணலாம். இதை வச்சு ரவுண்ட் ஷேப் பண்ணும்போது ரொம்ப நீட்டாகவே உங்களுக்கு ரவுண்ட் கிடைக்கும். கரெக்டாக நான் வச்சுருக்க மாதிரி ரெண்டு லைனுக்கும் அந்த பொருந்துகிற மாதிரி ஸ்கேல் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான ரவுண்ட் ஷேப் வந்து கிடச்சிரும். இதை வச்சு நம்ம ரவுண்ட் நெக் வந்து ஈஸியாக ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஒன் சைடு நெக் வந்து கிடச்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஷோல்டர் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம்ல, ஹேண்ட் வரும்ல, அந்த போர்ஷனை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். அங்கேயும் நீங்கள் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 2.5 இன்ச் விட்ருக்கேன்னா கீழேயும் அதை பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நான் போட்டுட்ருக்கேன் இல்லைங்களா, இதுதான் அளவு. இதுக்குள்ளே மட்டும்தான் நம்ம இந்த ஆரி ஒர்க் பண்ணி புட்டாஸ் வைக்கிறது எல்லாமே பண்ணணும். டெய்லரிங் அப்படிங்கும்போது அது டிஃப்ரெண்ட்டு, அதை விட்டுறலாம். இப்போ வந்து நான் டெய்லரிங்காகவும் சேர்த்து ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வந்து அளவு தெரியும், எப்படின்ற அளவு வந்து எனக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்களா கீழே போட்டிருக்காங்களே, இந்த அளவுக்குள்ளே மட்டும்தான் நம்ம வந்து புட்டாஸ்லாம் வைக்கணும். அதை தாண்டி நம்ம புட்டாஸ் வைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக வராது. நெக்ஸ்ட்டு வந்து பேக் நெக்கில் இன்னொன்று இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த நம்ம கீழே பிடிப்போம் இல்லைங்களா, ஒரு டாட் மாதிரி பிடிப்போம்ல, அது அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். 3ஆ 4ஆ 4.5. எனக்கு வந்து இந்த ப்ளவுஸில் 4.5 இருக்குது. அதனால் அந்த 4.5ஐயும் நான் வந்து அதாவது எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஷோல்டரில் குட்டியாக ஒரு லைன் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் அப்படியே பாதி, இப்போ 2 இருக்குன்னா 1 இன்ச்சில் அப்படியே சென்டரில் வந்துட்டு 4.5 இன்ச் மார்க் பண்ணி அங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. அப்போ எதுக்காக இந்த லைனை நம்ம இந்த இடத்துல போடுறோம் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம டாட் வைக்கக்கூடாது, சாரி புட்டாஸ் வைக்கக்கூடாது. புட்டாஸ்லாம் அந்த இடத்துக்குள்ளே நம்ம வச்சோம் அப்படின்னா தைக்கும்போது எல்லாம் உள்ளே போயிடும், அதனால் வேஸ்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டாம். இப்போ நான் பண்ணுற ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதெல்லாம் டெய்லரிங்க்கான ஸ்டெப்ஸ் தான், இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஒரு பக்கம் நம்மளோட பேக் நெக் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து நம்மளுக்கு எடுக்கணும். இதே மாதிரி பேக் நெக் இன்னொரு சைடு எடுக்கணும். அதுக்காக நம்ம இன்னொரு டைம் ட்ராலாம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு இதை மறுபடியும் அப்படியே மடித்து போட்டிங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி மார்க்கரில் தானே மார்க் பண்ணியிருக்கோம். மடித்து போட்டு அப்படியே நம்ம கையாலேயே ஜஸ்ட்டு ஒரு தட்டு தட்டணும் அப்படின்னாலே அந்த மார்க் எல்லாமே ஆப்போசிட் சைடில் அப்படியே ஒட்டிக்கும், உங்களுக்கு அப்படியே பேஸ்ட் ஆகிடும். அதில் வந்து ரொம்ப லைட்டாக இல்லைனா கொஞ்சம் ஓரளவுக்கு அதுக்கு மேலே ஒரு லைன்ஸ் கிடைக்கும். அதை வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வச்சு தேய்க்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. தட்டினீங்க அப்படின்னாலே அந்த மார்க்கரில் இருக்கிற அந்த எல்லாமே அந்த இன்னொரு சைடு ஆஃப் கிளாத்தில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஒட்டிக்கும். உங்களுக்கு ட்ரேஸ் தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு தெரியும். தெரியும்போது நீங்கள் வந்து பிகினராக இருக்கும்போது கொஞ்சம் வந்து உங்களுக்கு இந்த லைன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே ஸ்கேல் வச்சுட்டு மறுபடியும் மார்க்கர் வச்சு இந்த மாதிரி லைன் வந்து ட்ரா பண்ணிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா இப்படி பண்ணிட்டு போடும்போது தான் நம்ம எக்ஸாக்டாக நம்ம லைனில் போடுற மாதிரி நீட்டாக கிடைக்கும். அதனால் ஆரி ஒர்க் பண்ணும்போதெல்லாம் இன்னொரு டைம் எக்ஸ்ட்ரா, இது 1 மினிட் வேலை தான், பட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவுட்புட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வீடியோ பர்பஸ்க்காக மொத்தமாகவே போட்டிருக்கேன். அதாவது ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் கம்ப்ளீட்டாக வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, இது ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா அதை வச்சுட்டு நம்ம ஈஸியாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அந்த சைடில் என்னென்ன போட்டிருக்கோமோ அதை வந்து அப்படியே நான் இங்கே கீழே ரிப்பீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்படி பண்ண மாதிரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பேக் முடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஹேண்டுக்கு தான் போகணும். இது எப்போவுமே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ப்ளவுஸில் பேக் நெக் வந்து ட்ரா பண்ணிடணும். ட்ரா பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஒரு நெக் ஸ்டைலுக்கும் ஒரு ஒரு மார்க்கிங் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து ஜென்ரலான ஒரு ரவுண்ட் ஷேப் நெக்கு, அதே மாதிரி ஜென்ரலாக ரெண்டு பக்கமும் பார்டர் இருக்கிற மாதிரியான ஒரு ப்ளவுஸ்க்கு நம்ம இப்போ மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து வரத்துக்கு போட் நெக்கு, அடுத்தது வந்து பாட் நெக், அந்த மாதிரி என்னென்ன டிசைன்ஸ் வந்து நான் உங்களுக்கு நிறையா ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி நம்மளோட சேனலில் நிறையா ப்ரூச்சஸ் வீடியோஸ், அதுக்கப்புறம் Aari work videos, tailoring videos, அதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி வீடியோஸ் எல்லாமே நான் தொடர்ந்து போட தான் போகிறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ பேக் நெக் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம எடுக்க போகிறது வந்து ஹேண்ட் போர்ஷன் தான் நம்ம எடுக்க போகிறோம். ரொம்ப நிறைய பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்து கற்றுக்கும் போது எனக்கு அவ்வளோ கன்ஃபியூஷன் மார்க்கிங்கில். ப்ளவுஸ் மார்க்கிங் வந்து எனக்கு ரொம்ப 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 டைம் எடுத்துச்சு. கிட்டத்தட்ட நான் ஒரு 2 மந்த்ஸ்க்கு மேலே எடுத்துக்கிட்டேன் கம்ப்ளீட்டாக எனக்கு கற்றுக்கிறதுக்கு, இந்த மார்க்கிங்லாம் கற்றுக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக கற்றுக்கணும். அதுக்காக இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுத்து வந்து ஹேண்டு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஹேண்டுக்கு ஆப்வியஸாக இந்த பார்டர் தான் வந்து கேட்டிருக்காங்க கிளைண்ட்டு. அதனால் இந்த பார்டரை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத ஃபோல்டு பண்ணிக்கணும். நாம் இப்போ எப்படி பேக் நெக்குக்கு ரெண்டாக மடித்து விட்டுட்டு அதே மாதிரி எடுத்தோம், அதே மாதிரி இப்போ வந்து பார்டர் நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடில் இருக்குது. அதனால் அதுவே ஆப்போசிட்டில் இருந்துச்சுன்னா அதை அப்படியே ரெண்டாக மடக்கி எடுத்துடலாம். இப்போ சைடில் இருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து ரொம்ப என்னோடய கிளைண்ட் வந்து ரொம்ப சின்ன கை, ரொம்ப அளவே அவங்களுக்கு ரொம்ப குட்டிங்கிறதுனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் மடிச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு சைஸ் பெருசாக இருந்தது அப்படின்னா நீங்கள் துணியவே ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். அதாவது எப்படி நம்ம பேக் போட்டோம் ரெண்டாக மடித்து, அந்த மாதிரி ஹேண்டை ரெண்டாக மடித்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், அளவு ப்ளவுஸில் கை ரொம்ப குட்டி, அதனால் நான் கொஞ்சம் மட்டும் மடிச்சுக்கிட்டேன். கைக்கு அளவுக்கு தேவையான அளவு மட்டும் மடிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி அவங்க பார்டர் ஃபுல்லாக வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நான் மார்க் பண்ணியிருக்கிற அளவு மட்டும் போதும் அப்படின்னு சொன்னதுனால நான் அங்கே ஒரு மார்க் பண்ணிட்டேன். பாருங்கள், என்னோடய கிளைண்ட்டோட ஹேண்டு மொத்தமாகவே இவ்வளோ தான், மொத்தமாக இவ்வளோ தான் வந்தது. 8 இன்ச் அந்த அளவுக்குள்ளே தான் வந்தது எனக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். அதனால் நான் துணி நிறைய வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நான் ட்ரை பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து தாராளமாக ரெண்டாக ஃபுல்லாக துணியை ரெண்டாக மடிச்சும் பண்ணலாம். இப்போ இது ரொம்ப ஈஸி ஹேண்டு, மொத்தம் 3 மார்க்கு தான். கீழ் கையோட அகலம், அடுத்து கை வந்து எது வரைக்கும் முடியுது, அடுத்தது மேலே கையோட இது, மொத்தம் 3 3 அகலம். அதுக்கப்புறம் கையோட அகலம் பகுதி இங்கே எவ்வளோ அளவுக்கு அப்படின்றது மட்டும்தான். இந்த 3 மட்டும் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு இந்த 2 லைனையும் அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிறது இந்த மாதிரி கையால் டாட் மாதிரி மட்டும் ட்ரா பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒன் சைடு ஹேண்ட் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. எல்லா இதையுமே போடுறப்ப பேக்கு ஹேண்ட் எல்லாமே அது வந்து ரெண்டாக மடிஞ்சிருக்கணும், ஃபோல்டிங் சைடாக இருக்கணும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் வைக்கும்போதும் அந்த மடிச்சிருக்கிற ஃபோல்டிங் சைடை தான் நம்ம வந்து வைக்கணும். கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கோடு தான் இருக்கணும். இப்போ நான் போடுறது எல்லாமே டெய்லரிங்காக எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருக்கேன், ஒரு ஹாஃப் இன்ச் அந்த மாதிரி நான் வந்து விட்டுருக்கேன். இப்போ அதே மாதிரி தான் பேக் நெக்கு நம்ம எப்படி ட்ரேஸ் பண்ணணுமோ அதே மாதிரி இதில் என்ன விஷயம் அப்படின்னா சென்டர் போர்ஷனை இந்த மாதிரி சென்டராக வருது இல்லைங்களா, அதை வந்து சும்மா ஒரு டாட் மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆரியில் புட்டாஸ்லாம் போடுவோம் இல்லைங்களா, அப்போ சென்டர் பார்த்து புட்டாஸ்லாம் போடுவோம். அதே மாதிரி இப்போ வந்து தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் ஆப்போசிட்டில் போட்டு. அதுக்காகவும் சென்டர் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கையில் ஒரு மாதிரி இப்படி கீறி விட்டுட்டு நீங்கள் தட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த ட்ரேஸ் வந்து உங்களுக்கு அப்படியே விழுகும். நீங்கள் அதை வச்சு அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். நான் வீடியோவில் சொல்லியிருக்க எல்லாத்தையுமே அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மார்க்கிங் ரொம்பவே கரெக்டாக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், ரொம்ப லைட்டாக தெரியுதுல்ல, இதை வந்து அப்படியே நான் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் நேரத்தில் நம்ம பிகினர்ஸ்லாம் நம்ம பொதுவாகவே ஆரி ஒர்க் பண்ணும்போது காட்டில் பண்ணும்போது ஓகே அப்படியே இருக்கும். அதுவே வந்து நம்ம இந்த ரிங்கில் போட்டு பண்ணும்போது நம்ம பேக் நெக் போட்டுட்டு இருக்கும்போதே ஹேண்டு ஒரு பக்கம் அழிஞ்சு போயிடும், இன்னொரு ஹேண்டு ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப லைட்டாக மார்க் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். அதனால் நல்லா மார்க்கிங் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு போர்ஷனாக கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா லைட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் டார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதே டெக்னிக் தான், அப்படியே மறுபடியும் டபுளாக போட்டுட்டு அந்த இன்னொரு ஹேண்டோடதை இன்னொரு பார்டருக்கு நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு சைடு வந்து ஒரு கை போட்டுட்டோம். அதே அந்த ஒரு கையை ஃபாலோ பண்ணியே இன்னொரு பக்கம் அந்த மாதிரி ஆப்போசிட்டில் வச்சு தட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னொரு ஹேண்டும் பக்காவாக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். நம்ம ப்ளவுஸோட பேக் நெக் மார்க் பண்ணிட்டோம், ஹேண்டு மார்க் பண்ணிட்டோம். ஹேண்ட் வந்து ரொம்பவே இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம எப்படி அதை ட்ரேஸ் பண்ணணுமோ அதே மாதிரி இந்த பக்கம் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக தான் கிடைக்கும். கரெக்டாக அந்த சென்டர் மட்டும் பார்த்து பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு டிப் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து எக்ஸாக்ட் மார்க்கிங் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம 1/4 இன்ச்சு விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், அரை இன்ச்சு விட்டுட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் பண்ணவே வேண்டாம். நம்ம கரெக்டாக போட்டிருக்க மார்க்லேயே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர்லாம் வந்து கிளாஸ் போகும்போது சொல்லுவாங்க, 1/4 இன்ச்சு தையல்லேருந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட ஆரம்பிங்க அப்படின்னு. அதெல்லாம் வந்து டெய்லரிங்க்காக நிறையா விட்டுருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி 1/4 இன்ச் அரை இன்ச் விடலாம். இப்போ நம்ம வந்து பார்க்குறது எல்லாமே எக்ஸாக்ட் மார்க்கிங் அப்படின்றதுனால நீங்கள் வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணதுலேருந்தே போட ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படி பண்ணும்போதே. இப்போ நம்மளுக்கு ஒரு 2 ஹேண்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அளவு வேணால் ப்ளவுஸ் வச்சு இந்த மாதிரி க்ராஸ் செக் கூட பண்ணி பார்த்துக்கலாம். எவ்வளோ இருக்குது, நம்மளும் அதே மாதிரி கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்னு பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக எந்த மிஸ்டேக்ஸுமே உங்களுக்கு வராது. ரொம்பவும் ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் வேணும். இப்போ வந்து பேக்குக்கு அப்படியே மேலே, இப்போ நம்ம பேக் நெக் இங்கே இருக்குங்களா, அதுக்கு அப்படியே மேலே தான் வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் வந்து வரும். ஃப்ரண்ட்டில் வந்து என்ன அப்படின்னா, ஃப்ரண்ட் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க.
ஃப்ரண்ட்டில் வந்து ஒன்றா உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட்டிங்காக இருக்கும், அப்படி இல்லைனா கிராஸ் கட்டிங்காக இருக்கும். ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்ட்ரெயிட் கட்டிங்னா அந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அது ஸ்ட்ரைட்டாக இருக்கும். கிராஸ் கட்டிங் அப்படின்னா அவங்க கிராஸ் கட்டிங் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதில் இருக்கிற பூவெல்லாம் கிராஸாக இருக்கும். அதை வச்சே நீங்கள் வந்து கெஸ் பண்ணிடலாம் அது ஸ்ட்ரைட் கட்டிங்காக கிராஸ் கட்டிங்காக அப்படின்ட்டு. எந்த கட்டிங்கோ இப்போ வந்து இவங்களோட என் கிளைண்ட்டோடது வந்து கிராஸ் கட்டிங் தான். இந்த மாதிரி ஓப்பன் சைடு வந்து போட்டுக்கோங்க ஃப்ரண்ட் நெக்காக. அப்போ வந்து உங்களுக்கு டெய்லரிங் தைக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி போடுற நம்மளுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஓப்பனாக இருக்குது இல்லைங்களா, அதாவது மீதி பார்த்தது எல்லாமே ஃபோல்டிங் சைடில் போட்டிருப்போம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வந்து ஓப்பன் சைடில் போட்டுக்கிறோம். ஃப்ரண்ட்டோட ஹைட்டு அங்கே ஒரு மார்க்கு, அதுக்கு அடுத்தது நெக்கோட ஹைட் எவ்வளோ, அதாவது மேலே நெக்கோட ஹைட்டும் கீழே எவ்வளோ தூரம் வந்திருக்கு, அவ்வளோதான். இந்த ரெண்டு லைன் மட்டும் இருந்ததுன்னா போதுங்க, நம்ம ஃப்ரண்ட்டை வந்து அழகாக வந்து ட்ரா பண்ணிடலாம். இப்போ நான் வச்சுருக்க டாட்ஸ் எல்லாமே வந்து சும்மா அந்த ஷோல்டருக்கு பட்டி, ஃப்ரண்ட் ஹூக்கு அந்த மாதிரி நான் வந்து நானே தான் அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறதுனால நானே போட்டுக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு அளவு இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், நான் ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணுறேன்ல, எவ்வளோ அகலம் ப்ளஸ் வந்து ப்ளவுஸோட ஹைட்டு, இந்த ஒரே ஒரு எல் ஷேப் மட்டுமே உங்களுக்கு போதும் ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம எப்பவும் போல் அந்த ரவுண்ட் ஸ்கேல் வச்சுட்டு ரெண்டு லைனும் மேட்ச் ஆகிற இடத்துல இந்த மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு போட ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டான ஒரு நெக் வந்து கிடச்சிடும். இதுதான் வந்து நம்மளோட ஃப்ரண்ட்டு. இப்போ நான் வந்து எப்படி நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணோம் அதே மாதிரி நான் ஃப்ரண்ட்லேயும் வந்து ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ஹேண்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, ஆர்ம் ஹோல், இதையும் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். முன்னாடி ஹூக் பட்டி வைக்கிறது எல்லாமே அப்படியே நான் சும்மா ரஃப்பாக ஒரு ட்ரா பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக நீங்கள் எப்படி போடணுமோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது நார்மலான ஒரு 3/4 ஸ்லீவு ரவுண்ட் நெக் நம்ம பார்த்துருக்கோம், பேக்கு ஹேண்டு ஃப்ரண்ட்டு. இதுவே வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும், எந்த மாதிரி நெக் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னாலுமே நான் வந்து ட்ரா பண்ணி உங்களுக்காக.
பார்ட் 2 வீடியோவில் எப்படி வந்து ஃப்ரேமில் கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது, நெக்ஸ்ட் எப்படி நீடில் ரொட்டேட் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். Thank you.